போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி ஆகார இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என்று நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினவினதும் ஓய புறப்பன் யான் கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்திருந்து எண்ணுதல கேட்டாய் எல்லா.
ஹரஹராய சங்கரா நம சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா.
கபாலி தேவா கர்ப்பகநாதா.
கபாலி தேவா கர்ப்பகநாதா.
आगहि विलोहित विलोहित नमः। नमस्ते अस्तु भगवः यास्ते सहस्रकं हेतयः।
இந்திரோ बृहस्पतिः।
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. அண்டை ஓடி உழலவே, அண்டமாக அயனுடன் பறந்து நின்று உழலவே, என் திசை கலந்திருந்த இந்த சக்தி உழலவே, அண்டரண்டம் ஒன்றுமாய் ஆதி நடமாடுமே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.